அப்ப படிச்சவன் திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டான், அவன் பாஜகவுக்கு ஓட்டு போட்டு போடுவாங்கிற ஒரு பயம் உங்களுக்கு இருந்துங்கிறது அப்பட்டமா வெளிப்படுதுல. சந்து பொந்தெல்லாம் ஆளை நிப்பாட்டி நேர்மையான ஒரு தேர்தலை வச்சு நடத்த முடியாதா? முடியும். பத்தாவது தொகுதியாக நான் வந்து கோயம்புத்தூர் தொகுதியை நான் எடுத்திருக்கேன். அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் வந்து களமிறங்கியிருக்காங்க. அந்த தொகுதியில வந்து கிட்டத்தட்ட மூணு லட்சத்துக்கு குறைஞ்சது மூணு லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து அங்க வெற்றி பெறுவாங்க. கன்னியாகுமரி தொகுதி வந்து ஆரம்பத்துல வந்து பாஜக, அதாவது திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லப்பட்ட ஒரு தொகுதி அது. அங்க ஏற்கனவே சிட்டிங் எம்பியா இருக்கக்கூடிய விஜய் வசந்த் அவர்கள் வந்து மக்கள் மத்தியில ரொம்ப அதிருப்தியில இருக்கார். நாலு வழி பாதை ஒரு பெரிய பிரச்சனை, அதை வந்து அவர் கொண்டு வந்துட்டாரு. ஆனா அந்த இது இப்ப அடுத்த அஞ்சு வருஷத்துல அது எந்த முன்னேற்றமும் இல்லாம கிடக்குது. விஜய் வசந்த் இவங்க காலத்துல அஞ்சு வருஷத்துல என்ன பண்ணாங்கன்னு பார்க்கும்போது இவங்க எதுவுமே பண்ணல. பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து நாலு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் ஓட்டுல இருக்காரு. இவருக்கு குறைந்தபட்சம் ஐம்பதாயிரம் ஓட்டாவது வந்து இன்க்ரீஸ் ஆகும். கிறிஸ்தவ மக்கள்லே பலருக்கு அவருக்கு மேல ஒரு அனுதாபம் வந்துட்டு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு மேல. நெல்லை தொகுதி முதல் இருந்தே நயினார் நாகேந்திரன் அவர் தான் வெற்றி பெறுவாருங்கிறது எல்லாத்துக்குமே தமிழகம் முழுக்கவே அதுக்கு எதிர்பார்க்கப்பட்ட தொகுதி. டாக்டர் கிருஷ்ணசாமி நிற்கும் போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவருக்கு முக்குலத்தோர் ஓட்டே விழல. குறுக்கு வழியில பைசா எல்லாம் கொடுத்திருக்காங்க. கொடுத்திருந்தாலும் அங்க வெற்றி பெற போறது டிடிவி தினகரன் தான். எடப்பாடி பழனிசாமியினால ஏமாற்றப்பட்டவர், துரோகம் செய்யப்பட்டவர். திமுக வந்து வைகோவுடைய பையனுக்கு வந்து உள்ளடி வேலை நிறைய பார்த்ததா சொல்றாங்க. சிதம்பரம் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. யாரு வெற்றி பெறணுங்கிறதுக்காக மக்கள் கவலையே படல. திருமாவளவன் வரக்கூடாது, எல்லாத்துக்கும் பொதுவான ஆளா இருக்கணும். அவரும் வந்து இந்த கோபாலபுரத்துக்கு இல்லைன்னா அந்த அறிவாலயத்துக்கு கொத்தடிமை ஆபீசர் மாதிரி வேலை பார்த்த மாதிரி தான் எனக்கு இதுல புரிதல் வருது. ஏதோ ஒரு பெரிய பிளான் பண்ணிருக்காங்க. லாஸ்ட் மினிட்ல ஒவ்வொரு பூத்துலயும் ஒரு நூறு ஓட்டு கள்ள ஓட்டு போடுறதுக்கு பிளான் பண்ணிருக்காங்க.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருப்பவர் எழுத்தாளரும் அரசியல் விமர்சகருமான திரு Chinnappa Ganesan அவர்கள். வணக்கம் ஜி.
ஆ வணக்கம் விஜய், வணக்கம் வணக்கம். நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
ஜி, நம்ம தேர்தலுக்கு முன்னாடி பல விஷயங்கள் நம்ம பேசியிருக்கோம். தேர்தல் முடிந்த பிறகு இப்போதான் நம்ம சந்திக்கிறோம். இதுதான் நம்மளுடைய முதல் நேர்காணல் தேர்தலுக்கு பிறகு. இந்த தேர்தலில் தமிழகத்துல நடந்து முடிந்த இந்த தேர்தலில் பாஜகவிற்கு எத்தனை இடங்கள் வந்து வெற்றி பெற போவதாக நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா தேர்தலுக்கு முன்னாடி பல இடங்கள்ல வந்து நம்ம சொல்லிட்டு இருந்தோம், இதுல இது வாய்ப்புகள்லாம் இருக்கு, வேட்பாளர் இவர் நிக்கிறதுனால இந்த அளவுக்கு வந்து ஓட்டு சதவீதம் பாஜகவுக்கு அதிகரிக்கும்லாம் நம்ம பேசிட்டு இருந்தோம். இப்போ தேர்தல் முடிஞ்சிருக்கு, உங்களோட பார்வை இது குறித்து எப்படி இருக்கு?
ஆமா, இது ஒரு நல்ல கேள்வி. பலரும் இந்த கேள்வியை கேட்குறாங்க. டவுட்டா எந்த இடத்துல வெற்றி பெறுமா, எத்தனை இடத்துல வெற்றி பெறும், பாஜக அணி குறிப்பாக எத்தனை தேர்தல் எத்தனை இடங்கள்ல வந்து வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு, இந்த மாதிரிலாம் கேட்குறாங்க. அதனால நான் வந்து இதை இது சம்பந்தமாக கருத்து கணிப்பெல்லாம் நான் நடத்தலை. நான் உண்மையை நம்ம சொல்லிடணும். நான் வந்து அடுத்த எலெக்ஷனு ஆனால் கருத்து கணிப்பு நடத்துறதுக்கு எனக்கு ஒரு விருப்பம் இருக்கு. அதுக்கு ஒரு நெட்வொர்க்கை ரெடி பண்ணி அந்த முயற்சியில இறங்கியிருக்கேன். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நான் பக்காவே கருத்து கணிப்பை நடத்திடுவேன், அதில் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து என்ன அப்படின்னா, ஒவ்வொரு தொகுதியிலையும் அங்கே என்ன சூழ்நிலை, அது எந்த சூழ்நிலை அவங்க வெற்றி பெறதுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, அதனால அவங்க வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இல்லை, உறுதியாக வெற்றி பெறுவாங்க. இந்த அடிப்படையில் நான் வந்து ஒரு அனலைஸ் பண்ணி குறிப்பிட்ட நபர்கள்ட்ட பேசி, ஏற்கனவே பேசிட்டு இருந்த அவங்க தான் அந்த நண்பர்கள்ட்ட கிடைச்ச கருத்து. அதுல வந்து ஒவ்வொரு தொகுதியிலையும் வந்து அந்த முதல்ல என்ன இருந்துச்சு, அதுல குறிப்பிட்ட என்ன டெவலப்மெண்ட்ஸ் ஆச்சு, அப்புறம் இறுதியில தேர்தல் முடிஞ்ச பிறகு என்ன மாதிரியான ரிசல்ட் அங்க கிடைக்கிற மாதிரி இருக்கு அப்படிங்கிற ஒரு அசம்ஷன் தான் இது. அங்க டேட்டாலாம் எடுத்து சாம்பிள்லாம் எடுத்து அப்படின்னு நம்ம பண்ணலை. அந்த அடிப்படையில நான் ஒரு கருத்தை ஒரு முடிவுக்கு வந்தேன். வரும்போது முதல் தொகுதி நான் கன்னியாகுமரியிலேருந்தே வரேன். கன்னியாகுமரி தொகுதி வந்து ஆரம்பத்துல வந்து பாஜக, அதாவது திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லப்பட்ட ஒரு தொகுதி அது. அப்படிதான் இருந்துச்சு நிலவரம். அங்க இருந்த கள நிலவரங்களும் அப்படிதான் இருந்துச்சு. ஆனா அதுக்கு பிறகு போக போக பிரச்சாரம் போய் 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 வரும்போது இறுதி கட்டத்துல வரும்போது கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் ஒரு ஐம்பதாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியிலிருந்து வெற்றி பெறுவார் அப்படிங்கிறது இப்போதைய என்னுடைய கருத்து. அது என்ன காரணம் நான் சொல்றேன் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். அங்கே ஏற்கனவே சிட்டிங் எம்பியா இருக்கக்கூடிய விஜய் வசந்த் அவர்கள் வந்து மக்கள் மத்தியில ரொம்ப அதிருப்தியில இருக்கார். ஏன்னா கம்பேரிசன் பண்ணி பாக்குறாங்க, கம்பேர் பண்ணி பா ஒப்பீடு இருக்கு. ஒப்பீடுல பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து பத்தொன்பது வரைக்கும் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் அந்த தொகுதியினுடைய எம்பி, மத்திய அமைச்சராகவும் இருந்தார். அந்த நேரத்துல கொண்டு வந்த பாலங்கள், அது சுசீந்திரம் பாலமா இருக்கட்டும், இல்லைன்னா பா பார்வதிபுரம் பால பாலமா இருக்கட்டும், இல்லைன்னா மார்த்தாண்டம் பாலமா இருக்கட்டும், இது மாதிரி இன்னும் ஏராளமான பாலங்கள், ரோடுகள், அதே மாதிரி இரட்டை ரயில் வழி பாதை, நரிக்குளம் பாலம்னு ஒரு தங்க நாற்கரை சாலை வந்து நம்ம அஞ்சு கிராமங்கிற பகுதியில போய் நின்றுட்டு அதை திருப்பி அதுக்கு இடையில நரிக்குளம்ங்கிற குளத்துல அந்த பாலம் வந்து துண்டிக்கப்பட்டு கிடந்துச்சு, அதை முழுமை பெறாம இருந்துச்சு. அதை வந்து அது கேஸ் எல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் இவர் வந்து நிவர்த்தி பண்ணி அவங்கள்ட்ட பேசி சரி பண்ணி ஒரு பாலம் போட்டு தூக்கிட்டு போனார். இருபத்தெட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டுல ஒரு பாலம் போட்டு எடுத்துட்டு போனாரு. அதே மாதிரி நாலு வழி பாதை ஒரு பெரிய பிரச்சனை, அதை வந்து அவர் கொண்டு வந்துட்டாரு. ஆனா அந்த இது இப்ப அடுத்த அஞ்சு வருஷத்துல அது எந்த முன்னேற்றமும் இல்லாம கிடக்குது. அப்ப இதெல்லாம் அந்த மனிதர் இருந்தாருன்னா இப்ப அந்த பா அந்த நாலு வழி பாதை முடிஞ்சு பாதை வந்து வேலை முடிஞ்சிருக்கும். கன்னியாகுமரியில இருந்து திருவனந்தபுரம் வரைக்கும் அது கனெக்ட் ஆகி கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் இப்ப இடையில நின்றுட்டு இருக்கு. இந்த அவர் செய்த சாதனைகள் பிளஸ் அதை வந்து ஒப்பீடு ஒப்பி அதுக்கு பின்னாடி வந்த அஞ்சு வருஷத்துல இருந்த வசந்தகுமார் பிளஸ் அவருக்கு பின்னாடி அவருடைய மகன் விஜய் வசந்த், இவங்க காலத்துல அஞ்சு வருஷத்துல என்ன பண்ணாங்கன்னு பார்க்கும்போது இவங்க எதுவுமே பண்ணல. அப்ப அது வந்து அந்த மக்கள் மத்தியில ஒரு அதிருப்தி. குறிப்பாக கிறிஸ்தவ மக்கள், அதாவது கை சின்னத்துக்கு ஏற்கனவே ஓட்டு போட்ட கிறிஸ்தவ மக்கள் மத்தியிலேயே ஒரு பெரிய அதிருப்தி அங்க இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. அது தேர்தலையும் பிரதிபலிச்சுது. ஆஹ் அதனால வசந்த, அதாவது விஜய் வசந்த் அவர்களுக்கு வந்து ஒரு லட்சம் ஓட்டு வரைக்கும் கம்மி ஆகிறதுக்கு அங்க வாய்ப்பு. ஒரு லட்சத்து ஓட்டுக்கு அதிகமாவே அவருக்கு குறையுது, குறைய போகுது. அப்படி குறையும் பட்சத்துல அவர் ஐந்தே முக்கால் லட்சம் ஓட்டுல இருக்காரு. அதுல ஒரு லட்சம் ஓட்டுக்கு மேல அவர் குறையும் போது அவர் நாலே முக்கால் லட்சம் ஓட்டுக்கு கீழே வந்துருவார். ஆனா பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து நாலு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் ஓட்டுல இருக்காரு. இவருக்கு குறைந்தபட்சம் ஐம்பதாயிரம் ஓட்டாவது வந்து இன்க்ரீஸ் ஆகும், ஆகுது. ஆஹ் இப்ப இருக்கிற சூழ்நிலையை பார்க்கும்போது ஆகுது. கிறிஸ்தவ மக்கள்லே பலருக்கு அவருக்கு மேல ஒரு அனுதாபம் வந்துட்டு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு மேல வந்து அதனால ஓட்டு போட்டிருக்காங்க.
இந்து இந்து நாடார், குறிப்பாக இந்து நாடார்ல பலர் வந்து ஏற்கனவே வசந்தகுமார் அவர்களுக்கும் அவருக்கு மகனுக்கும் ஓட்டு போட்டவங்க எல்லாம் கூட இந்த தேர்தலில் அதுல ஒரு கணிசமான ஓட்டு திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு வந்ததாக சொல்றாங்க. இந்த அடிப்படையில நான் பார்க்கும்போது இவர் ஒரு குறைந்தது ஒரு ஐம்பதாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல வெற்றி பெறுவாரு. ஏன்னா அதுல இருந்து ஒரு லட்சம் ஓட்டு வரைக்கும் இவர் அதிகமா வாங்க போறாரு. இன்னொன்னு வசந்தகுமார் அவருடைய பையன் வந்து நான் குறைந்தது ஒரு லட்சம்னு சொல்லியிருக்கேன், அது ஒரு ஒன்றரை லட்சம் அளவுக்கு கீழே இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இவருக்கு எதிரான ஓட்டு டிவைட் ஆகுது. நாம் தமிழர் வந்து ஒரு லட்சம் ஓட்டுக்கு மேல வாங்குறதுக்கு வாய்ப்பு, ஒரு லட்சத்து ஒன்னே கால் லட்சம் ஒன்றரை லட்சம் வரைக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எது எப்படியோ ஒரு லட்சத்துக்கு கிராஸ் பண்ணிடுவாங்க நாம் தமிழர் வேட்பாளர். ஆஹ் ரெட்டையில நின்ன வேட்பாளரும் வந்து அவங்களும் வந்து கண்டிப்பா ஒரு லட்சம் அளவுக்கு வாங்க வாய்ப்பு இருக்கு. இது எல்லாமே வந்து இவருக்கு சாதகமா இருக்கிறதுனால இந்த ரேஷியோ அடிப்படையில பார்க்கும்போது அவர் கட்டாயம் ஒரு ஐம்பதாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வெற்றி பெறுவார் அப்படிங்கிறது உறுதியா என்னால சொல்ல முடியுது. ரெண்டாவது வந்து நெல்லை தொகுதி. நெல்லை தொகுதி முதல் இருந்தே நயினார் நாகேந்திரன் அவர் தான் வெற்றி பெறுவாருங்கிறது எல்லாத்துக்குமே தமிழகம் முழுக்கவே அதுக்கு எதிர்பார்க்கப்பட்ட தொகுதி. அதுக்கு காரணம் கிரவுண்ட் நிலவரமும் அங்க அவருக்கு உள்ள நல்ல பேரு, பிளஸ் அவர் வந்து ஒரு இந்து வேட்பாளர். அங்க இந்து கிறிஸ்டின்ங்கிறது அங்க நிறைய இருக்கு. ஆஹ் இந்து நாடார் ஓட்டு ஃபுல்லாமே அவருக்கு வருது, பெரும்பாலான பெரும்பாலும் வந்துருது அவருக்கு. கிறிஸ்டின் நாட்டார் நாடார் ஓட்டு வந்து கை சின்னத்துக்கு போகுது அங்க. அதே மாதிரி மற்ற சமுதாயத்தை எடுத்து பார்க்கும்போது இந்த முக்குலத்தோரா இருக்கட்டும், இல்லைன்னா பள்ளர் சமுதாயம், அதாவது தேவேந்திர குல வேளாளர்கள், இன்னும் பிற சமுதாய ஓட்டுகள் எல்லாம் வந்து அவருக்கு அவருக்கு ஒரு நல்ல பேரு, எல்லா சமுதாயத்திலும் ஒரு நல்ல பேரோட இருக்கிறதுனால அவருக்கு அதுக்கு அது வருங்கிறதுனால என்னுடைய கணிப்புப்படி அவர் ரெண்டு லட்சம் ஓட்டுக்கு மேல வித்தியாசத்துல அவர் வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்கு, வெற்றி பெறுவார். அதனால அது வெற்றி உறுதிங்கிற தொகுதியில இருக்கு. அதே மாதிரி தென்காசியும் வெற்றி உறுதிங்கிற தொகுதியில தான் இருக்கு. ஆரம்ப காலத்துல அந்த வேட்பாளரை அறிவிச்சதுல சில ஆஹ் அதாவது ஆனந்தன் ஐயாசாமியை நிப்பாட்டி இருக்கலாம் அப்படிங்கிற பேச்சு அங்க நிலவுனது உண்மை. அவர் இருந்த அவரு நின்றிருந்தாருன்னா நிச்சயமா சுவரை முதலிருந்தே காலுக்கு மேல காலை போட்டுட்டு உட்காரலாம், வெற்றி எங்களுக்கேன்னு சொல்லி உட்காரலாம், இப்படியெல்லாம் அங்கிருந்து ஒரு சில நான் பெரியவங்க சொன்னாங்க. ஆனா கடைசியில அது வந்து போக போக அந்த ஜான் பாண்டியன் அவர்களுக்கு சாதகமாக களம் நிலை மாறின மாறிச்சுது. முக்கியமாக முக்குலத்தோர் ஓட்டு அவருக்கு கன்வெர்ட் ஆனதா சொல்றாங்க, டிரான்ஸ்பர் ஆயிருக்கு. போன ஜா இவரு டாக்டர் கிருஷ்ணசாமி நிற்கும் போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவருக்கு முக்குலத்தோர் ஓட்டே விழலை. இது வந்து அங்க உள்ள கள நிலவரம். அவருக்கு முக்குல பல கிராமங்கள்லேயே அவரை உள்ள விடலை. அப்படி இருந்த சூழ்நிலையில இன்னைக்கு வந்து ஜான் பாண்டியன் அவர்களுக்காக அந்த முக்குலத்தோர், அதுக்கு காரணம் வந்து டிடிவி தினகரன், அப்புறம் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து பிரச்சாரம் பண்ணது, அப்புறம் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய இந்த அணியில இருக்குது, இதெல்லாம் சேர்ந்து இவருக்கு வந்து தென்காசி தொகுதியிலையும் அந்த வாய்ப்பை வழங்கியிருக்கு. அது ஒரு முக்கியமான ஃபேக்டர். அதனால மற்ற சமுதாய ஓட்டு எல்லாமே ஏற்கனவே பாஜகவுக்கு கணிசமான அந்த ஓட்டு கிடைக்குது. இதெல்லாம் சேர்த்து கண்டிப்பாக ஒரு ஐம்பதாயிரம் ஓட்டு அளவுல அவரும் வெற்றி பெறுவார். அதனால அதையும் நம்ம வெற்றிங்கிற லிஸ்ட்ல வைக்கலாம். தேனி சொல்ல வேண்டியதில்லை. அவர் வந்து என்னதான் தங்க தமிழ் செல்வன் வந்து ரூபாய்க்கு காசெல்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க, இரநூறுவா கொடுத்துருக்காங்க, முந்நூறுரூவா கொடுத்துருக்காங்க, சில இடத்துல ஐநூறுரூவா கொடுத்துருக்காங்க, என்னென்னலாமோ குறுக்கு வழியில பைசா எல்லாம் கொடுத்துருக்காங்க. கொடுத்திருந்தாலும் அங்க வெற்றி பெற போறது டிடிவி தினகரன் தான். அதனால அவரு கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ஓட்டுக்கு மேலதான் அவருடைய மார்ஜின் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு கணிப்பா நான் வச்சிருக்கேன். அந்த அடிப்படையில தேனியும் வந்து சாதகமா இருக்கும். ராமநாதபுரம் இதுல வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், ஆனா அதுல அவங்க ஜாதி ரீதியாகவே அவருக்கு பெரிய ஆதரவு, அவருக்கு மேலேயும் ஒரு பெரிய அனுதாபம். எடப்பாடி பழனிசாமியினால ஏமாற்றப்பட்டவர், துரோகம் செய்யப்பட்டவர். இவருக்கு எடப்பாடிக்கு வந்து துரோகம் பண்ணிவிட்டாரு, முக்குல அது முக்குலத்தோர் சமுதாயத்துக்கே துரோகம் பண்ணதாக அந்த மக்கள் நினைக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஆஹ் ஒரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு சாதகமான அம்சமாக இருந்ததுனால அந்த கள நிலவரம் அவருக்கு கை கொடுத்திருக்கு. அதனால நிச்சயமா அவர் வந்து ஒரு ரெண்டு லட்சத்துக்கு மேல உள்ள வித்தியாசத்துல அவர் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. வெற்றி உறுதி, வித்தியாசம் வேண்டாம், முன்ன பின்ன இருந்தாலும் வெற்றி உறுதிங்கிறதுல இருக்கு. அடுத்து வந்து சென் தென் சென்னை ஓரளவுக்கு வெற்றி பெறலாம்ங்கிற லெவலில் இருக்கு. நம்ம இப்போதைக்கு வெற்றிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம்னு நான் நினைக்கிறேன். அதனால அதுவும் நான் வெற்றிங்கிற லிஸ்ட்ல சேர்த்திருக்கேன். தர்மபுரி சௌமியா அன்புமணி அவங்களுக்கு வந்து முதலிருந்தே அவங்களுக்கு நல்ல வாய்ப்பாக தான் அமைஞ்சுது. பல காரணங்கள் நம்ம அதுக்கு சொல்லலாம். மெயினாக வந்து அது பாமக வலுவாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. டாக்டர் அன்புமணி ராமதாஸ் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாலுல பாஜக அணியில நின்று வெற்றி பெற்ற தொகுதி அது. அப்படி கள இப்போ வந்து அந்த பா பாஜகவும் பாமகவும் வந்து கூட்டணியில ரொம்ப ஒருங்கிணைஞ்சு வேலை செய்திருக்காங்க. இதெல்லாம் வந்து தருமபுரியில அந்த அம்மா வந்து வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு. அது கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்துல இருந்து ரெண்டரை லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல அந்த அம்மா வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது என்னுடைய கணிப்பு. இதுவே வேலூர்ல வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல அவர் குறைந்தது ஒரு லட்சம் ஓட்டுக்கு அதிகமான ஓட்டு வித்தியாசத்துல வந்து ஏசி சண்முக சண்முகம் அவர்கள் வந்து வெற்றி பெறுவாங்க. அடுத்து பொள்ளாச்சி, பொள்ளாச்சிலையும் வந்து வசந்தராஜன் அவங்களும் வந்து ஒரு லட்சத்துக்கு மேல ஓட்டுல வித்தியாசத்துல அவர் வந்து வெற்றி பெறதுக்கு ஏன்னா ஓட்டு பதிவு வரை எழுபத்தஞ்சு சதவீதம் அங்க பதிவாயிருக்கு. கொஞ்சம் அதிகமான ஓட்டு பதிவும் கிடைச்சிருக்கு. அவரு ஒரு முதல்ல இருந்தே அவர் ரொம்ப நல்ல ஒரு நேமோட தான் வந்தாரு. அதனால அவருக்கும் வந்து ரொம்ப வாய்ப்பு இருக்கு. ஒரு லட்சம் ஓட்டுக்கு வித்தியாசத்துல அவர் வந்து ஒரு லட்சம் குறைந்தது ஒரு லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல அவர் வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடைசியாக பத்தாவது தொகுதியாக நான் இது வரைக்கும் சொன்னது ஒன்பது தொகுதி சொல்லிட்டேன். பத்தாவது தொகுதியாக நான் வந்து கோயம்புத்தூர் தொகுதியை நான் எடுத்திருக்கேன். கோவை பாராளுமன்ற தொகுதி. அந்த தொகுதியில வந்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் வந்து களமிறங்கியிருக்காங்க. அந்த தொகுதியில வந்து கிட்டத்தட்ட மூணு லட்சத்துக்கு குறைஞ்சது மூணு லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து அங்க வெற்றி பெறுவாங்க. அதுக்கு நான் வந்து நேரடியா எனக்கு தெரிஞ்ச காரணம் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, அந்த கொங்கு மண்டலத்துல வந்து முக்கியமான சமுதாயத்துல ஒரு முக்கியமா நிறைய எல்லா சமுதாயமும் எல்லா இடங்கள்லயும் இருக்கு. கொங்கு மண்டலத்துல அதிகமான ஒரு எண்ணிக்கையில கணிசமான எண்ணிக்கையில இருக்கிற சமுதாயம் வந்து கவுண்டர் சமுதாயம். இந்த கவுண்டர் சமுதாய ஓட்டு இதுல வந்து என்னுடைய கணிப்புப்படி ஒரு தொண்ணூறு சதவீதம் ஓட்டு வந்து திரு அண்ணாமலை ஐபிஎஸ்க்கு வந்து அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு. அவங்க ரிட்டைல இதுக்கு முன்னாடி போட்டவங்களா இருக்காங்க, இல்லைன்னா திமுகவில் இருக்காங்க, இல்லைன்னா கம்யூனிஸ்ட்ல இருந்திருக்காங்க. இவங்கெல்லாம் கூட அண்ணாமலைக்காக பாஜகவை ஆதரிச்சிருக்காங்க. இந்த எலெக்ஷன்ல அது நல்லாவே தெரியுதாங்க. அப்புறம் இளைஞர்கள், முதல் முறை வாக்காளர்கள், அப்புறம் வந்து அங்க உள்ள தொழில் அதிபர்கள், வேலை பார்க்குற மக்கள் எல்லாருக்குமே அண்ணாமலை ஒரு ஹீரோவா ரோல் மாடலா தான் அங்க பிரதிபலிச்சிருக்காரு. அதனால அங்க வந்து எப்படி பார்த்தாலும் மூணு லட்சம் ஓட்டு, குறைந்ததுல மூணு லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல அவர் வெற்றி பெறுவார். அவருடைய ஓட்டு சதவீதம் கண்டிப்பாக ஐம்பது சதவீதத்துக்கு மேல போயிடும். இது வந்து இப்போ கோயம்புத்தூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் உள்ள நிலவரம் இது. நான் எடுத்த இதை நான் நாட்டு சொன்னதுதான். அதனால வந்து இவ்வளவுதான் கிடைக்குமா, இதுக்கு மேல கிடைக்காதா அப்படி கேட்காதுங்க. கண்டிப்பாக வெற்றி பெறும்னு நான் எடுத்த இடத்துல இந்த பத்து இடமும் எனக்கு வருது. இது போக வந்து பாதி வெற்றி நமக்கு வெற்றி பெறலாம். நல்ல போட்டி இருக்கு, நமக்கும் ஐம்பது சதவீதம் வெற்றி வாய்ப்பு இருக்கு. எதிர வெற்றியும் பெறலாம், ஒருவேளை ரெண்டாவது இடத்துக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படிப்பட்ட இடத்துல நான் எடுக்கும்போது வந்து பிப்டி பிப்டின்னு சொல்லக்கூடிய மாதிரி வந்து ஒரு எட்டு தொகுதி எனக்கு வந்துச்சு. அது ஒண்ணு பெரம்பலூர், அப்புறம் ஒண்ணு வந்து கரூர், அப்புறம் ஒண்ணு வந்து விருதுநகர், அப்புறம் வந்து திருச்சி, அப்புறம் சிதம்பரம், அப்புறம் விழுப்புரம், அப்புறம் திருப்பூர், அப்புறம் நீலகிரி. இந்த இடங்களெல்லாம் வந்து ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டிங்கிற லெவலில் நாம் கொடுத்துருக்கேன். அந்த இதில் எடுக்கும்போது எனக்கு வந்து அந்த மாதிரி நம்ம வந்து ஃபுல்லாக ஒவ்வொரு பூத்து லெவல்லையும் என்ன நடந்துச்சுங்கிறெல்லாம் பார்த்து நம்ம இதை சொல்லலை. முதலிருந்தே அந்த எலெக்ஷன் ஆரம்பிச்சதுலேருந்தே கிடைச்ச சில தகவல்களை அப்படியே வச்சு அனலைஸ் பண்ணி பார்த்து இதுக்கு முன்னாடி உள்ள ஃபேக்ட் எல்லாம் எடுத்து செக் பண்ணி பார்த்து இதெல்லாம் பார்க்கும்போது இந்த தொகுதிகளெல்லாம் வந்து பாதி நமக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி எடுத்தேன். அதனால இதுல வந்து கண்டிப்பாக நான் இப்ப எட்டு இடம் சொல்லியிருக்கேன். எட்டுல அநேகமா நிறைய இடங்கள் நமக்கு கிடைக்கும். குறைந்தபட்சம் அஞ்சு தொகுதி நமக்கு, எட்டுல நாலு தொகுதி நமக்கு வெற்றி கிடைக்கிறதுல உறுதியா நான் நம்புறேன். அந்த அடிப்படையில பார்த்தா பதினாலு தொகுதிகள் வந்து பாஜக அணிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு, வெற்றி பெறும் உறுதியா நம்ம நம்புற மாதிரி. இது அதிகரிக்கலாம். இப்ப வந்து இன்னைக்கு காலையில நான் பேசின வகையில பார்க்கும்போது நீலகிரி தொகுதியில நமக்கு வெற்றி வாய்ப்பு உள்ள இந்த கண்டிப்பாக வெற்றி உறுதின்னு சொல்றாங்க. ஆனா வந்து நான் வந்து இந்த பிப்டி பிப்டின்னு கொடுத்துருக்கையில நீலகிரி இருக்கு. அதனால நீலகிரி அந்த மாதிரி இருக்கு, விழுப்புரம் அந்த மாதிரி இருக்கு, அதே மாதிரி திருச்சி அந்த மாதிரி தான் இருக்கு. கண்டிப்பாக திருச்சி திருச்சிக்கு வந்து நான் இன்னமும் வந்து பிப்டி பிப்டி கொடுத்தாலும் கண்டிப்பா வெற்றி பெறும்னு நான் நம்புறேன். என்ன ஒரே காரணம் என்னன்னா, திருச்சிக்கு உள்ளால வரக்கூடிய ஆறு சட்டமன்ற தொகுதியில மூன்று சட்டமன்ற தொகுதியில வந்து அதிகமான எண்ணிக்கையில முக்குலத்தோர் இருக்காங்க. அப்புறம் முத்தரையர் சமுதாயம் இருக்காங்க, ரெண்டாவது இடத்துல இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இவங்கெல்லாம் கணிசமான எண்ணிக்கையில இருக்காங்க. இந்த ஓட்டெல்லாம் குக்கருக்கு விழுந்ததா சொல்றாங்க, அதிகமான ஓட்டு குக்கருக்கு விழுந்ததா சொல்றாங்க. திமுக வந்து வைகோவுடைய பையனுக்கு வந்து உள்ளடி வேலை நிறைய பார்த்ததா சொல்றாங்க. எந்த அளவுக்கு பார்த்திருக்காங்கன்னு தெரியல. அப்புறம் சில பேர் வந்து இல்ல இல்ல அங்க ரெட்டையில வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. எனக்கு அதுல நம்பிக்கை இல்லை. ஏன் நம்பிக்கை இல்லைன்னா, அங்க முக்குலத்தோர் சமுதாயத்தினுடைய வேட்பாளர் ஒரே வேட்பாளர் வந்து குக்கர் சின்னத்துல போட்டியிட்ட வேட்பாளர் தான். மற்ற ரெண்டு திமுகவும் சரி, இல்லைன்னா எடப்பாடி விட்டுருக்க வேட்பாளரும் சரி, அவங்க முக்குலத்தோர் கிடையாது. அது ஒரு சின்ன விஷயம் அந்த ஃபேக்டரி. ஏன்னா ஜாதி ரீதியாக ஒரு இது இருக்கு, இல்லாம இல்லை. அந்த அடிப்படையில பார்க்கும்போது கண்டிப்பாக அங்கேயும் குக்கர் வெற்றி பெறதுக்கு தான் வாய்ப்புன்னு நான் பாக்குறேன். சிதம்பரம் உங்களுக்கு சொல்ல வேண்டியது இல்லை. அங்க வந்து சிதம்பரமும் நீலகிரியும் வந்து யாரு வெற்றி பெறணுங்கிறதுக்காக மக்கள் கவலையே படல. திருமாவளவன் வரக்கூடாது, ஆராசா வரக்கூடாது, அதுக்காக வேண்டி அந்த மக்கள் பரிஞ்சு கட்டி வேலை செய்திருக்காங்க. அதுல சிதம்பரத்துல எல்லாம் வந்து அந்த அந்த எல்லா ஜாதி மக்களுமே வந்து அங்க அங்க வந்து உடையார் சமுதாயம் அதிகமா இருக்கு, யா ரொம்ப மிக அதிகமா இருக்குது வன்னியர் சமுதாய மக்கள் இருக்காங்க. இவங்கள்ட்ட பெரும்பாலான மக்கள் வந்து திரு திருமாவளவன் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் திருமாவளவன் வரக்கூடாது அப்படிங்கிறதுல மன உறுதியோட, ஏன்னா அந்த அளவுக்கு வெறுப்பை அவர் விதைச்சு வச்சதுனால அவருக்கு மேல விருப்பம் இல்லாத அளவுக்கு போயிட்டு, அப்ப அந்த ஓட்டெல்லாம் அப்ப எங்க போகும்னு பார்க்கும்போது சில இடங்கள்ல இல்ல இல்ல நீங்க வந்து ஆஹ் ரெட்டைலைக்கு போட்டாதான் திருமாவளவனை தோக்கடிக்க முடியும்னு சொல்லி சிலர் அங்க பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. அது சில கிராமங்கள்ல வேலையும் செய்திருக்கு. அதனால இந்த வன்னியர் சமுதாயத்தில் உள்ள ஓட்டு பாமகவுல உள்ள ஒரு சில கிராமங்கள்ல கூட அது வந்து இங்க போனதாக சொல்றாங்க. ஒரு கிராமத்துல இருந்து நேரடியாகவே எனக்கு சொன்னாங்க. அப்படி பார்க்கும்போது அது சில கிராமங்கள்ல அப்படி இருந்திருக்கலாம். அதனாலதான் அதை பிப்டி பிப்டிங்கிற அளவு கொடுத்தேன். ஆனா ஓட்டு சதவீதம் அதிகமாயிருக்கு, எழுபத்தஞ்சு சதவீதம் அது இப்போ இந்த எலெக்ஷன்ல. அப்ப அதை வச்சு பார்க்கும்போது வந்து கண்டிப்பாக கார்த்தியாயினி வெற்றி பெறதுக்கு முழு ஒரு நம்பிக்கையை நமக்கு கொடுக்குது. இருந்தாலும் இப்போதைக்கு நம்ம அதை பிப்டி பிப்டின்னு வச்சிருக்கோம். விழுப்புரமும் நம்ம பிப்டி பிப்டில தான் வச்சிருக்கோம். விழுப்புரமும் வெற்றி பாமக வெற்றி பெறக்கூடிய ஒரு லெவல்ல தான் அங்கேயும் இருக்கு. இது போக வந்து தஞ்சாவூர்ல நமக்கு பாசிட்டிவா இருக்குன்னு சொல்றாங்க. மதுரையில பேராசிரியர் வெற்றி பெறுவாரு அப்படிங்கிற மாதிரி அங்க உள்ள சிலர் கருத்து சொல்றாங்க. இருந்தாலும் இதெல்லாம் அதுக்கு அடிஷனல் தான். அதனால எப்படி பார்த்தாலும் நமக்கு பதினாலுங்கிறது கம்மியான எண்ணிக்கையில நான் சொல்லியிருக்கேன். இதை விட அதிகமான இடத்துலயே தான் பாஜகவுக்கு பாஜக அணிக்கு வந்து வெற்றி கிடைக்குங்கிறது தான் என்னுடைய முடிவாக நான் சொல்றேன்.
ஜி, இப்போ பாஜகவுக்கு இத்தனை இடங்கள் வந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்றத உங்களோட பார்வையில இருந்து நீங்க சொல்லியிருக்கீங்க. இது ஒரு புறம் இருக்கும்போது நான் இன்னொரு இன்னொரு கேள்வி உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சது, இந்த ஓட்டு பதிவுல என்ன நடக்குது, அது சில குளறுபடிகள் இருப்பதாக செய்திகள் கூட அவங்களே வெளியிடுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது என்ன நடந்துட்டு இருக்கு இந்த வாக்குப்பதிவுல?
ஆமா, நம்ம நம்ம தேர்தல் நடத்தும் அதிகாரி இருக்கல, தமிழக தேர்தல் அதிகாரி இது சத்யபிரகாஷ் சாகு, ஆஹ் அந்த நபர் அவர் வந்து நம்பிக்கை இழந்து போயிருக்கார். அவங்க வந்து எல்லாத்துக்கும் பொதுவான ஆளா இருக்கணும். அவரும் வந்து இந்த கோபாலபுரத்துக்கு இல்லைன்னா அந்த அறிவாலயத்துக்கு கொத்தடிமை ஆபீசர் மாதிரி வேலை பார்த்த மாதிரி தான் எனக்கு இதுல புரிதல் வருது. முதல்ல நான் அப்படி நினைக்கல. போக போக அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே அதே மாதிரியே போயிட்டு இருக்கு. ஈரோடு கிழக்கிலேயே அந்த முகத்திரை கிழிஞ்சு போச்சு. அப்பவே வந்து இவர் ஒரு சார்புல இருக்காருங்கிறது தான் உண்மை, அப்பவே வெளிப்பட்டுச்சு. இருந்தாலும் அது வேற மாதிரி ஒரு இடைத்தேர்தலுங்கிறதுனால அது ஓரளவுக்கு போச்சுது. அவ அவங்க நினைச்சிருந்தா அதுல ஒரு தொகுதி தான், ஒரு சட்டமன்ற தொகுதி, மொத்தத்துல ஒரு ரெண்டரை லட்சம் வாக்காளர்கள் உள்ள ஒரு தொகுதி, அதை ஃபில்டர் பண்ண முடியாதா? சந்து பொந்தெல்லாம் ஆளை நிப்பாட்டி நேர்மையான ஒரு தேர்தலை வச்சு நடத்த முடியாதா? முடியும். அப்படின்னா இவரு அப்பவே வந்து இது திமுகவினுடைய கொத்தடிமை மாறி போயிட்டாருங்கிறதா என்னுடைய பகிரங்கமான குற்றச்சாட்டு. இப்ப பாத்தீங்கன்னா பல்வேறு இடங்கள்ல, அதாவது வாக்கு எல்லா இடத்துலயும் வந்து ஒரு லட்சம் ஓட்டு ஒரு தொகுதியில காணாம போகுது, ஒன்றரை லட்சம் ஓட்டு காணாம போகுதுன்னா இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இந்த ஆள் இருக்காரா இல்லையா? இங்க இதுக்கு வந்து இவர் வராரு, கி வீரமணி சைக்கிள் தடம் வந்து வாண்டாட வந்து வண்டியில ஏறுறாரு. அது வந்து அண்ணாமலை இப்படி வெற்றி தோல்வி உறுதினு தெரிஞ்ச உடனே அட ஈர வெங்காயங்களா, வாக்கு வாக்கு அங்க இருந்து ஒன்றரை லட்சம் எப்படி காணாம போனது உண்மையா இல்லையா, அதைத்தானே நீங்க சொல்லணும். அப்படி போயிருந்தா அது தப்புங்கிறத நீங்க சுட்டி காட்டிக்கணும். சென்னையில அதே மாதிரி வட சென்னையில ஒரு லட்சத்துக்கு மேல போயிருக்கு, மத்திய சென்னையில போயிருக்கு, குறைஞ்சிருக்கு, காணாம போயிருக்கு. அது எல்லாமே பாஜகவுக்கு ஆதரவாளர்கள். அதாவது இப்ப வட இந்தியர்கள் எங்கேயாவது இருக்காங்க அப்படின்னா அந்த பூத்துல எல்லாம் ஓட்டு காணாம போயிருக்கு அதிகமா அப்படின்னா இது பாஜகவுக்கு ஓட்டு போட வாய்ப்பு அதிகம், ஓட்டு பாஜகவுக்கான ஓட்டுன்னு ஐடென்டிஃபை பண்ணி நீங்க வந்து டெலீட் பண்ணிருக்கீங்களா? அப்ப இதெல்லாம் வந்து தேர்தல் கமிஷன் கண்டுபிடிக்கலைன்னா என்ன தேர்தல் கமிஷன்? அப்ப அதுக்கு மேல ஒரு நம்பகத்தன்மை இழக்குது.
அதே தாண்டி தான் இந்த வெற்றிகள் எல்லாம் வரப்போகுது. இருந்தாலும் அதுல ஒரு பெரிய இது. அதே மாதிரி இந்த வாக்கு சதவீதத்தை வந்து ஏழு மணிக்கு கொடுக்கும்போது தமிழக அளவுல எழுபத்தி ரெண்டு சதவீதம் வாக்கு பதிவாயிருக்குன்னு சொல்லிட்டு, குறிப்பாக சென்னையில வட சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை, தென் சென்னையில எல்லாம் பதினோரு சதவீதம் ஓட்டு இன்க்ரீஸ் ஆயிருக்கு லாஸ்ட் எலெக்ஷனுக்கும் இதுக்கும் எப்படி சொல்லியா கருத்தெல்லாம் கொடுத்துக்கிட்டு எல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு அது பிறகு இல்ல இல்ல அறுபத்தி நாலு, இல்ல இல்ல அறுபத்தி ஒன்பதுன்னா இது என்ன கணக்கு? சென்னையில ஸ்ரீபெரும்புதூர் வரைக்கும் வாக்கு சதவீதம் அதிகரிச்சுக்குன்னு கொடுத்துட்டு அப்புறம் இல்ல இல்ல நீங்க எழுபத்தி ரெண்டு கொடுத்துட்டாங்க, அது பிறகு ஃபைனல் இது டேட்டாஸ் எல்லாம் வரும்போது அது எழுபத்தி மூணா தானே வரும், அது எப்படிங்க அறுபத்தி ஒன்பதா வந்துச்சு? அப்ப அங்க ஒரு பெரிய மோசடி இருக்குல்ல. அப்ப ஒரு ஏதோ ஒரு பெரிய பித்தலாட்டம் ஒண்ணு அரங்கேற்றுறதுக்கு தேர்தல் கமிஷன் இவரு சத்யபிரகாஷ் சாகுவே அதுக்கு துணை போயிருக்காரு அப்படிங்கிறது நமக்கு புரியுது இல்ல. ஏதோ ஒரு பெரிய பிளான் பண்ணிருக்காங்க. கள்ள ஓட்டு லாஸ்ட் மினிட்ல ஒவ்வொரு பூத்துலயும் ஒரு நூறு ஓட்டு, எண்பது ஓட்டு, ஐம்பது ஓட்டுன்னு கள்ள ஓட்டு போடுறதுக்கு பிளான் பண்ணிருக்காங்க. அது ஒர்க் அவுட் ஆகாம போன உடனே பழையபடி ஒரிஜினல் டேட்டாடி கீழே இறங்கி வராங்க. அப்படி நம்ம எடுத்துக்கலாம்ல. இது ஒரு பாயிண்ட். இதுல வந்து இன்னொன்னு வந்து இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் இருக்கு பாத்தீங்களா, அந்த கேடுகெட்ட அரசாங்கம் எப்பவுமே நேர்மையா நடக்கவே நடக்காதுங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் நான் சொல்றேன். பள்ளி அத பள்ளிக்கூடத்துல படிக்கிற மாணவர்களுக்கு எதுக்கு இப்ப விடுமுறை விட்டாங்க? தேவையே இல்லையா அவங்களுக்கு? அப்போ மாணவர்களுக்கு விடுத விடுமுறை விட்டா பையன்மாரில வீட்டுல இருந்து தொல்லை பண்ணுவாங்க. ப-, பொண்ணோ பையனோ இருபத்தி நாலா இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் விடுமுறை விட்டாங்க. இப்ப விட்டா என்ன செய்வாங்க? அவங்கெல்லாம் வீட்டுல இருப்பாங்க. ஏற்கனவே வெள்ளிக்கிழமை எலெக்ஷன், அப்ப அன்னைக்கு லீவு, சனி ஞாயிறு லீவு, அப்ப மூணு நாள் தொடர்ந்து லீவு. இந்த மூணு நாள் ஏற்கனவே அவங்களை லீவ் விட்டு வச்சுட்டீங்க. அப்ப வீட்டுல வீட்டுல உட்கார்ந்தோன்னா அப்ப எங்கேயாவது போகலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவே அவங்க உருவாகும். உருவான உடனே இங்க இருந்து சனிக்கிழமை அன்னைக்கு நாங்க வெள்ளி, அதாவது பதினேழு பதினெட்டாம் தேதிக்கு நான் வேளன் பதினேழு பதினெட்டு ரெண்டு தேதிக்கும் நாங்க வந்து வெளியூருக்கு நாங்க ரெண்டாயிரம் பஸ் அடிஷனலா விடுறோம், மூவாயிரம் விடுன்னு விட்டுட்டாங்க. எதுக்கு சொன்னாங்க? காரணம் என்ன சொன்னாங்க? வெளியூருக்கு உள்ள ஓட்டு போடுறதுக்காக வேண்டி இவங்க போடுறாங்க. அவ்வளவு பைத்தியக்காரன் நம்ம எல்லாம் ஓட்டு போடுறதுக்காக வேண்டி பஸ் விட்டாங்களாம். அப்படி சொல்லி இங்க இருந்த மக்கள் எல்லாம் வெளியூருக்கு அனுப்பி விட்டுட்டு இப்போ ஓட்டு சதவீதம் எங்க சென்னையில குறைஞ்சிருக்குன்னு சொல்லும் போது அந்த அறிவாலயத்துக்கு ஒரு பிச்சைக்காரர் உண்டு பாத்தீங்களா, ஆர் எஸ் பாரதி, அவரை விட்டு ஒரு பேட்டி கொடுத்து அது வெள்ளி சனி மூணு ஞாயிறு மூணு நாள் லீவுங்கிறனால எல்லாரும் ஊருக்கு போயிட்டாங்க இந்த ஈர வெங்காயம் சொல்றாரு. அப்ப எது உண்மை? எல்லாரும் வெளியூருக்கு போகணும்னு நீங்க நினைச்சு அதுக்காக வேண்டிய லீவு, ஸ்கூலுக்கு லீவ் விட்டு அதுக்கு பிறகு வந்து பஸ் எல்லாம் விட்டு இவங்களெல்லாம் வெளியூருக்கு அனுப்பி வச்சதால உண்மை. அப்ப படிச்சவன் திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டான், அவன் பாஜகவுக்கு ஓட்டு போட்டு போடுவாங்கிற ஒரு பயம் உங்களுக்கு இருந்துங்கிறது அப்பட்டமா வெளிப்படுதுல்ல. இதான் திமுகவினுடைய பித்தலாட்டம், இதுதான் ஸ்டாலின்காருடைய பித்தலாட்டம். அந்த ஓட்டை ஒரு பக்கம் அங்கங்கயா டெலீட் பண்ணது, ரெண்டாவது இன்னொரு பக்கம் இந்த மாதிரி சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஓட்டுக்கு போடாம அவங்கள அனுப்பி விட்டுட்டு நாங்க ஓட்டு போடுறதுக்காகத்தான் பஸ் விட்டேன்னு சொன்னாங்க பாருங்க. இதுதான் திராவிடியா மாடல் ஹைலைட், உச்சக்கட்ட மாடல் இதுதான். இவ்வளவு வேலையும் பார்த்து வச்சுட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி ஓட்டு சதவீதம் மேலேயும் கீழே இறங்கியிருக்கு. கிட்டத்தட்ட தமிழகம் முழுக்க ஏறக்குறைய எல்லா தொகுதிகளிலும் இந்த மாதிரி வித்தியாசப்பட்டிருக்கு ஓட்டு சதவீதத்துல. திமுகவோ இல்லைன்னா அதனுடைய கூட்டணி பரிவாரங்களோ ஒருத்தங்க கூட வாயை திறக்கலையே அதை பத்தி. ஏன் ஏன்னா அவங்களுக்கு வந்து இது அவங்கெல்லாம் சேர்ந்து பிளான் பண்ணி செய்த ஒரு சதிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம்ல. இதை பத்தி வாயே திறக்கல, யாருமே திறக்கல. அப்ப இவ்வளவு சதி வேலையெல்லாம் பண்ணி இவ்வளவு பித்தலாட்ட மோசடியெல்லாம் பண்ணி தான் கடந்த காலங்களில் இவங்க வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. இப்பவும் அதே ஃபார்முலாவை எடுத்துட்டு வந்தாங்க. ஆனா இந்த பக்கம் ஒரு அண்ணாமலை ஐபிஎஸ், அந்த பக்கம் ஒரு ஆர் என் ரவி ஐபிஎஸ், இவங்க எல்லாம் இருந்ததுனால ஏதோ ஒரு வகையில காப்பாற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஓரளவுக்கு. கள்ள ஓட்டை டெலீட் பண்ணது பண்ணதுதான், அதுல ஒண்ணும் செய்ய முடியாது. ஆனா அதையும் தாண்டி தானே கடவுள் மேல ஒருத்தர் இருக்கார்ல, பார்த்துட்டு தானே இருக்காரு, அதையும் தாண்டி தான் வெற்றி பெற போகுது பாஜக அணி. எது எப்படியோ பாஜகவுக்கு இது ஒரு பெரிய வெற்றி முகாம். நீங்க பதினஞ்சு பதினாலு இடத்துல நான் சொன்ன மாதிரியே வெற்றி பெறுதுன்னு வச்சுக்கலாம் பாஜக. திமுகவினுடைய ரீப்ளேஸ்மெண்ட் ஆல்டர்னேட்டிவ் பாஜக அணி ஆயிரும்ல, பாஜக அணி தான் வந்து அடுத்த ஆளுங்கட்சின்னு மக்களுக்கு வந்துடும்ல, அது போதும். அந்த வகையில இது ஒரு மெகா கிட் வெற்றி தான் இது பாஜக அணிக்கு. திமுக வந்து நாங்க அதிகமான இடத்துல வெற்றி பெற்றேன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா ரிசல்ட் வரும்போது தான் தெரியும். ஏன்னா ஒரு பெரிய மௌன புரட்சி ஒண்ணு நடந்த மாதிரி தான் பல இடங்கள்ல புரிஞ்சிக்க முடியுது. அது எந்த அளவுக்கு மன மௌன புரட்சி ஆயிருக்குன்னு தெரியாது. அப்படி அது பெரிய அளவுல அந்த மௌன புரட்சி நடந்திருந்தால் நான் இப்ப சொன்னதை தாண்டி நிறைய இடங்கள்ல இன்னும் அதிகமான வெற்றி வாய்ப்பு தான் இருக்கு. அந்த மாதிரி நடந்திருக்கா இல்லையாங்கிறத நம்ம வந்து ஜூன் மாசம் நாலாம் தேதி தான் பார்க்க முடியும். இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படி என்ன அப்படின்னா, திரு எடப்பாடி அவ பழனிசாமி அவர்கள் வந்து தெருவும் திண்ணையுமா தான் போவார்னு ஆரம்பத்திலிருந்தே நான் சொல்லிட்டு இருந்தேன். கரெக்டா இந்த வாட்டி வந்துடும். ஒரு இடத்துல வெற்றி பெறுறதே பெரிய விஷயமா இருக்கும். ஆனா இவங்க கடைசியா நம்ம ரெண்டு தொகுதி, ஒண்ணு வந்து ஈரோடுல வெற்றி பெறுவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க, இன்னொன்று திருச்சியில வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைச்சாங்க. அந்த ரெண்டுமே இப்ப வந்து அந்த சூழ்நிலையில இல்லாம இருக்கு. அப்படின்னா அதை தாண்டி வேற எங்கேயாவது வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஆக ஒரு இடத்துல கூட வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒருவேளை ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல வெற்றி பெற்று அப்படி இருந்தா கூட பாஜக அணியில வந்து பதினஞ்சு பதினாலு இடங்களுக்கு மேல வெற்றி பெற்று அங்கேயே இவரு அவுட் ஆயிருவார், தெருவு திண்ணையும் ஆயிருவார். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா டிடிவி தினகரன் கை இங்க ஓங்கிரும். ஓபிஎஸ் அவர் ஒரு மத்திய அமைச்சராகி அவருக்கு வேலையை அவருக்கு கண்டினியூ பண்ணிடுவாரு. அவ பார்க்கும்போது வந்து உண்மையான அதிமுகவே இவங்க தான், எடப்பாடி பழனிசாமி இல்லைங்கிற கேட்டகரிக்கு போயிடும். ஏன்னா அவரு ஜீரோவில தான் போவார். அதனால ஒரு பெரிய மாற்றம் தான், அதுல சந்தேகமே கிடையாது. திமுக தமிழகத்துல பல பரவலாக பணம் கொடுத்த கட்சி திமுக தான். திமுகவும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் வந்து பரவலா ரூபா கொடுத்துருக்காங்க. போன எலெக்ஷன் மாதிரி ரொம்ப அதிகமா கொடுக்காட்டாலும் ஐநூறு ரூபா, சில இடத்துல ஆயிரம் ரூபாய், சில இடத்துல ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், முந்நூறு ரூபாய், இருநூறு ரூபாய் ரேஞ்சுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க, பல இடங்கள்ல கொடுத்துருக்காங்க. சரி, இதையும் தாண்டி என்ன ரிசல்ட் வருதுங்கிறத நம்ம ஜூன் மாசம் நாலாம் தேதி வரைக்கும் பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை, உங்களுடைய கருத்துக்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
ஆ நன்றி, நன்றி விஜய், நன்றி, வணக்கம்.